எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்தைப்படி முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மேச ராசியாதிபதி செவ்வாய் பகவான் 204 டிகிரியில் துலாம் ராசியில் விசாகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குரு பகவானுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய 7வது வீட்டில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா, மங்களக்காரகன் உட்காந்துருக்கிறாருன்னா, இந்த மாதத்தில் 10 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமணம் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு மனிதருக்குமே அந்த பிராத்தம் இருக்கணும். பிராத்தம் இருந்தால் தான் ஒரு காரியம் நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதிர்ஷ்டம் இருக்கணும். அதிர்ஷ்டம் ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா 10 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமணம் தடைகள் விலகக்கூடிய இடத்துல உக்காந்துருக்கிறார். அது போக 10 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 30 தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து விருச்சக ராசியில் வந்து உட்காரும்போது அந்த டைமில் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, நம்மளுடைய வார்த்தை, அதாவது சொல்பலிதம், எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவர் யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கொல கொலா கொலன்கள் பேச மாட்டார். இப்படின்னா இப்படி தான் ஸ்ட்ரெயிட்டாக பேசக்கூடியவர் யாருன்னா செவ்வாய் பகவான் தான். பொதுவாக செவ்வாய் பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, இப்போ மேசராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து முடிவு எடுக்க மாட்டீங்க. அந்த விஷயத்தை முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அப்படியாப்பட்ட ராசி தான் இந்த மேச ராசி. வெளிநாடு போகலாமா, சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, தொழில் தொடங்கலாமா, இல்லை இப்படியே இருந்து ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய யோசிப்பீங்க. அதுக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த பிராத்தம் இருக்கணும். சரிங்களா? நம்மளுடைய ஜாதகம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணினாலும் அந்த எடுக்கிற முயற்சி வேஸ்ட்டு தான். இப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா யோசிங்க. மேச ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சாதிக்க பிறந்தவர்கள் வந்து மேச ராசிக்காரங்க. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அம்மா எப்படி இருப்பாங்களோ, அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்களோ, அக்கா தங்கச்சி எப்படி இருப்பாங்களோ, குறிப்பாக நம்ம மனைவி மக்கள் எப்படி இருப்பாங்களோ, நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு, இதுதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இன்றைய காலகட்டம். அப்போ மேசராசியில் பொறுத்த வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, நம்ம சொன்ன மாதிரி உங்கள் ராசியாதிபதி 10 தேதி வரைக்கும் அவர் வந்து கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமண தடைகள் விலகும். 10 தேதிக்கு மேலே 30 தேதி வரைக்கும் அவர் வந்து துலா ராசியிலிருந்து அவர் வந்து தன் சொந்த ராசி விருச்சக ராசி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தா 8ஆம் இடம் நம்மளோட ஹெல்த்து, அதாவது இந்த உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, நம்மளுடைய ஆரோக்கியங்கள் மேம்படக்கூடிய இடத்துக்கு தன்னுடைய ராசிக்கு அதிபதி வந்துடுறார். அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கின்றது சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி, ரெண்டாவது மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் 6வது பாவகத்தில் எங்கே இருக்கிறாருன்னா கன்னி ராசியில் போய் இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடியவரும், அதாவது கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக 16 தேதி வரைக்குமே சுக்கிரனாகப்பட்டது நீச்சம் பெற்று இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வண்டி எடுக்கலாம்னு நினைக்கிறதோ, மாற்றலாம்னு நினைக்கிறதோ, புதுப்பிக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதி தனக்காரகன் போய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால 16 தேதி வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து அது யோசனை பண்ணி பண்ணுறது நல்லது. ஒரு ரெண்டு கட்டா முடிவாக நீங்கள் இருக்கிறீங்க எப்படின்னா அது வந்து செய்யலாமா இல்லை வேண்டாமா. நீங்கள் மோட்டார் லைனில் இருந்தாலும் சரி, அதை போக நீங்கள் ஆன்லைன் வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இது போக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு தனக்காரகனே சுக்கிரன் தான். அந்த தனக்காரகன் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால 16 தேதி வரைக்குமே கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லது தான். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் போய் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ கலஸ்தரஸ்தானத்தில் 7ஆம் இடம் துலா ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கல்வியில் பெரும் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். படிப்பு நல்லா இருக்கும், யோசனைகள் நிறையா தோணும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து தாமதமாக நடந்தால் கூட அது பலனை கொடுத்துருவார். அதாவது கொடுக்குறது தாமதமாக கொடுத்தாலும் அதனோட பலன்களோட கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்குள்ளார நிறைய யோசனைகள் தோணும். அப்போ உங்களுக்கு பணம் பற்றாக்குறை தவிர யோசனைகள் எல்லாம் நிறைய இருக்கும். ஒருத்தருக்கு இந்த மாதிரி போங்க, இது இந்த இதை செய்யுங்க, இது இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புதன் பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அது போக பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடம் உங்களுக்கு புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய ஒரு யாருன்னா எப்பயுமே சூரியன் தான். அப்போ புத்திரக்காரகன் சூரிய பகவான் போய் எங்கே இருக்கிறாருன்னா இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து துளாராசியில் தான் இருப்பார். மாத கிரகம்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் இடப்பட்ட நாளில் தான் மாறும். ஆனால் இந்த சூரியன் மட்டும்தான் தமிழ் டேட்டு நாளைக்கு தமிழ் 1ஆம் தேதி பிறக்குதுன்னா இன்றைக்கி நைட்டு கட்டன்றது ஒரு அடுத்த இடத்துக்கு மாறிடுவார். அப்படி மாறிட்டார்னா அந்த ஒரு தேதியிலிருந்து 30 அல்லது 31 அந்த மாதம் எத்தனை நாள் இருக்கோ ஒரே வீட்டில் தான் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த ஐப்பசி மாதம் அவர் எங்கே இருப்பார்னா துளாராசியில் தான் இருப்பார். ஆனால் சூரிய பகவான் நீச்சம் அடையக்கூடிய ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துளாராசி தான். அப்போ துளாராசியில் சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால ஜாதகருக்கும் தந்தைக்கும் வேற்றுப்பாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத மனசங்கடங்கள். அதனால் தாய் தந்தை ஒத்து போகணும், ஜாதகரும் தந்தையும் ஒத்து போகணும், சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை அனுசரித்து போகணும், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பேசி நீங்கள் தீர்த்துக்கணும். ஏன்னா சின்ன பிரச்சனை அது பெருசாகலாம். மெயினாக காசு வகையில் சில கஷ்டங்கள் வரலாம், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரலாம். அதை நீங்கள் சுதாரித்து நடந்துக்கணும் இந்த மாதம். ஏன்னா மாதகிரக சூரிய பகவான் இந்த மாதத்தில் வந்து நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனக்காரகன் 16ஆம் தேதி வரைக்கும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் 30 நாளும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொறுமை மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு தைரிய குருவாக இருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிட்டார். இப்போ குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போய் உச்சமடைஞ்சு உக்காந்துருக்கிறார். இப்படி உக்காந்த காலம் இடம், மண்மனை, பூமி, தோட்டம் துறவு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது அந்த இடம் பிரச்சனைகள் தடைகள் வந்து விலகுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாயும் தன் வீட்டில் உட்கார்றாரு. 4ஆம் இட சுகஸ்தானத்தில் குருவும் வந்து உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டமெல்லாம் ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் வக்கரம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா? அதனால் பார்த்தா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறாரு. நீங்கள் வந்து பெருசாக உங்களுக்கு கவலைகள்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயம், ஹெல்த்து பிரச்சனை இந்த மாதம் உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
தொழில் ரீதியாக பெரும் மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. அதுபோக இந்த திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னா அந்த முடிவு நீங்கள் மட்டும் எடுக்கிறத விட குடும்பத்தில் கொஞ்சம் கலந்து அதை யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மெயினாக அந்த கடன் பிரச்சனை, குழப்பம், இந்த மாதிரி வந்து இந்த புத்திர பாக்கியம், இண்டிவிஜுவலான ஒரு கேள்விகளெல்லாம் இருந்ததுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களோட டவுட் வந்து நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.